மதச்சார்பில்லாத சிந்தனை போக்கு கொண்டாக்கள் பாவிக்கிற சொற்களை பாருங்களேன், புக்கும் தான் உண்மையில். இப்போ இந்த சொல்லுங்களே, இயற்கை என்னத்தை போகிறோம், எப்படி நடந்துக்கிட்ட இயற்கையாக நடந்துதா? இயற்கையாக நடக்கணும் என்னத்த இயற்கையாக நடக்கணும் என்னத்தது விளங்கப்படுத்துங்களேன் என்னன்னு சொல்லி. இயற்கைன்ற ஒரு ஆளா, ஒரு ஆள் ஆளா என்னத்தது இயற்கை? எவ்வாறு மனிதன் பூமியில் உருவாயினான்? இயற்கையாக உருவாயினான் அப்படின்னா புக்கும் தான் அது. விளங்காத ஒரு சொல்ல பாவிச்சு என்ன தண்டில் என்ன சொல்லி இது தண்டில். சயின்டிஃபிக்கலி சில இடங்களில் இந்த மாதிரி சொற்கள் இருக்கு. அது அல்லான்னு சொல்லணும், சொல்லல இவனுக்கு படல அது. அப்போ அதுக்கு என்ன கருத்துன்னு சொல்லல, அப்போ இயற்கைன்னு சொல்லிவிட்டான். அவங்களுக்கு தெரிந்த எக்ஸ்ரே கதிர்கள் ஒரு விஞ்ஞானி ஆய்வு செஞ்சுட்டு வைத்தார். அவர் எதிர்பார்க்காம, இதில் இந்த வரலாற்றை படித்தேன் நான், ஆய்வு செஞ்சு எதிர்பார்க்காத சில கதிர்கள் வந்தது. அவருக்கு என்ன தன் விளங்கல்ல, தெரியாததுக்கு என்ன பேர் வைப்போம்? எக்ஸ். அப்போ எக்ஸ்ரே என்ன சொன்னார், எக்ஸ் கதிர்கள் சொன்னார். என்ன எக்ஸ் கதிர்கள்? தெரியாததுக்கு சொல்றதுதானே எக்ஸ். அப்போ எக்ஸ் கதிர்கள். அப்போ இது என்னவோ பெரிய ஒரு கண்டுபிடிப்பு மாறி. இப்போ எங்கே போகிறீங்க? எக்ஸ்ரே எடுக்க போகிறேன். எக்ஸ்ரே என்னது, என்ன கருத்து? இந்த மாதிரி சொல் அல்ல சொல்லுங்களேன். பிக் பேங் தியரி இப்போ சொல்கிறாங்களே, உலகம் உருவாயின அப்படின்னா இப்படி தான் உருவாயின. Big bang theory. Big bang theory என்ன? மனுஷன் ஆரம்பத்தில் இந்த இந்த பூமி, ஏனைய நட்சத்திரங்கள், கோள்கள் ஆரம்பத்தில் ஒரு ஒரு புள்ளியில் இருந்துதான், ஒரு புள்ளியில். அது ஒரு கோள்ன்னு சொல்லலாம், நட்சத்திரம்னு சொல்லலாம். ஆக சின்னோன்னு இதுதான் இல்லைன்னு சொல்கிற மாதிரி இருந்தா பிறகு அது வெடித்து சிதறியது. இது இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட தியரி. இன்றைக்கு நிறைய ஆதாரங்கள், ஒரு தொகை ஆதாரங்களுக்கு அடையாளங்களும் நிறைய இதை படிப்படியாக நிரூபிந்தே வாராங்க. அப்போ இப்போ விஷயத்தை பாருங்க, வெடிச்சோன்னு என்ன நடக்கும்? எப்போவுமே வெடிப்புட விஷயம் என்ன ஒழுங்கிக்காது, அப்படித்தானே? ஒன்று நாங்கள் வெடி வச்சோன்னா அந்த கல் வைத்து எங்கே விழுண்டு இல்லை, வெடிச்சோன்னே எங்கே போய் விழும் அந்த கல்? அல்லாஹுவாலும் எங்கே விழுண்டு இல்லை, எப்படி சிதறி நாசமாகும். சிதறி நாசமாக தான் வெடிப்பு. ஆனால் இந்த வெடிப்புட இந்த வெடிப்புட விசேஷம் என்ன தெரியுமா? அழகான ஒரு பிரபஞ்சத்தை உருவாக்கு, அப்படித்தானே? மிச்சம் சரியா பெய்த்து பூமி அதில் இடத்துல நின்று இந்த சூரிய குடும்பம் வந்தது. இதெல்லாம் அழகா உரிய முறையில் போய் நின்று என்ன இது?
அப்போ என்ன செஞ்சாண்டால் அல்லாஹ்வுடைய ஏற்பாடுன்னு சொல்ல சொல்லி கேளாதே. அதாவது ஒரு அறிவு பின்னணியில் ஒரு கடும் வெடிப்பினூடாக உருவாகியது உலகம்னு சொல்லணும். அது சொல்ல தியரி என்று சொல்ல போட்டு மறைச்சு விட்டான். பிக் பேங் தியரி சொன்னால் பிரிட்டிஷ் மாதிரி தெரியுறாங்க. தியரி அதை செஞ்சிச்சு. இது பாருங்களேன், இப்போ நான் படித்த அளவுக்கு ஒரு முட்டையிலிருந்து ஒரு கோழி குஞ்சு வெளியில் வர நேரம் அது எப்படி வெளியில் வரும்னா இருபத்தி ஒரு நாளோட அதில் மேலே இந்த இடத்துல ஒரு கொம்பு மாதிரி வரும். அதை தட்டி விட்டு தான் வெளியில் வரும். அதால் உடச்சுன்னா வெளில வரும். பிறகு கொம்பு விழுந்து இருபத்தோராம் நாள் இந்த கோழி குஞ்சு வருவதற்கு என்ன காரணம்? கொம்பு தியரியா? கொம்பு தியரி இது என்ன? இதுதான் புக்கு பண்ற சரியா பேச தெரியாது. என்னன்னு சரியா அழகா சொல்லணுமே, என்ன விஷயம் அது விளங்கப்படுத்தி கேட்டால் சொல்லிக்க மாட்டார் எந்தன்னு சொல்லி. இப்படி நிறைய சொற்பிரயோகங்கள் மதச்சார்பற்ற சிந்தனை போக்கில் இருக்குது.